தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் ஆடி இருபத்தி ஒன்பது பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. திதி வளர்பிறை நவமி திதி காலை ஆறு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் தசமி திதி. நட்சத்திரம் அனுசம் நட்சத்திரம் காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் கேட்டை நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாம யோகம் மாகேந்திரம் இருபத்தி ஒரு நாளிகை. கரணம் கௌளவம் இரண்டு நாளிகை பத்து வினாளிகை. தைதுளை முப்பத்தி இரண்டு நாளிகை இருபத்தி இரண்டு வினாளிகை. அகஸ் முப்பது நாளிகை ஐம்பத்து நான்கு வினாளிகை. தியாஜியம் இருபத்து மூன்று நாளிகை முப்பத்தி எட்டு வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை தசமி திதி யோகினி ஆகாயம் பூமி நேத்திரம் இரண்டு ஜீவன் அரை. கடகராசி அல்லது கடக லக்ன இருப்பு முப்பத்து நான்கு வினாளிகை மட்டும். தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஆறு நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி எட்டு நிமிடங்கள். இன்றைய தினம் முன்னோர்களை வழிபாடு செய்தற்குரிய வைதிருதி சிரார்த்தம் காணப்படுவதால் முன்னோர்களை வழிபாடு செய்து நலன்கள் அடையலாம். இன்றைய தினம் மகாவிஷ்ணு பகவான் வழிபாடு, புதன் பகவான் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் காணப்படுவதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். ரிஷபம், காரிய ஜெயம் கூடும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு, பெயர் புகழ் கூடும். மிதுனம், பணப்புழக்கம் ஏற்படும், சாதுரியமான பேச்சுக்கள் உண்டு, சுப செயல்கள் புரிவீர்கள். கடகம், காரிய ஜெயம் உண்டு, பண வரவுகளும் கூடும், செலவுகளும் உண்டு. சிம்மம், தன வரவு உண்டு, செலவுகள் கூடும், லாபங்களும் உண்டு. கன்னி, லட்சுமி கடாட்சம் உடைய நாள், வெளியிடங்களில் புகழ் பெருகும், அதிர்ஷ்டம் கூடும், சாதுரியமாக செயல்புரிவீர்கள். துலாம், பணப்புழக்கம் கூடும், லட்சுமி கடாட்சம் உடைய நாள், தொழிலில் மகிழ்ச்சி உண்டு. விருச்சிகம், குடும்ப பெருமை மேலோங்கும், பெரியோர் ஆதரவு உண்டு, புகழ் பெருகும். தனுசு, வாழ்க்கை துணைவர் அனுகூலம் உண்டு, தொழில் வேலை வகையில் அனுகூலம் தரும் சிந்தனைகள் மேலோங்கும். மகரம், அறிவு கூர்மை, வெற்றிகள் கூடும், பெண்களால் அனுகூலம் உண்டு. கும்பம், அறிவு கூர்மையுடன் செயல்படுவீர்கள், பயணங்களால் அனுகூலம் உண்டு, மனம் நன்மை பற்றியே சிந்திக்கும். மீனம், புகழ் கூடும், வாழ்க்கை துணைவர் அனுகூலம் உண்டு, வாகன யோகங்கள் சிலருக்கு சித்திக்கும்.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை. மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. பகல் ஒன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. ராகு காலம் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரெண்டு மணி வரை. கரணன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. காலன் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு வடகிழக்கு. பரிகாரம் பால். பகல் பன்னிரெண்டு மணி இருபத்து நான்கு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபகோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை. இரவு பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு கலைகள் பயில, கணிதாரம்பம் செய்ய, பொன்னுருக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.